ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Arakkonam Leo Carsல அடுத்த வண்டி வந்திருக்குதுங்க. உழைப்பாளியின் நண்பன் வந்திருக்கான். வாங்க, உங்களோட ஏஜென்சிக்கு உங்களோட தொழிலுக்கு கண்டிப்பாக இந்த வண்டி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். AshokLeyland Dost வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோ உள்ளே போவோம். வண்டி பாருங்கள், ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. வண்டியை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு கட்டு வண்டிங்க. வண்டியில் வரும்போது ஓகே ஸ்டிக்கருங்க எல்லாமே அதிலே இருக்குது. வண்டி கம்பெனிலேருந்து வெளியே வரும்போது செக்கிங் ஸ்டிக்கர் அடிப்பாங்க. அந்த ஸ்டிக்கர் கூட இன்னும் பிரிக்கலைங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 10ஆம் மாதம் வண்டிங்க. போன மாதம் 2 வருஷம் முடிஞ்சு 2 வருஷம் எஃப்சி பண்ணியிருக்குங்க. இன்சூரன்ஸு 1 வருஷம் லைவில் இருக்குதுங்க. 4 போல்டு வண்டிங்க. 4 போல்டு வண்டி. சேஸில் வந்த டயரு தான். இது வரையும் டயரு ஒரு பஞ்சர் கூட ஆகலை. ஃபுல் கண்டிஷன் அப்படியே இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 4600 கிலோமீட்டர் தாங்க இந்த வண்டி ஓடி இருக்குது. 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி 2 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு 1 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. புது வண்டி எப்படி இருக்கோ அப்படியே மாதிரி இருக்கும். சேஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த முழு வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இந்த வண்டியை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வரைக்கும் அந்த சேஸில் வர ஸ்டிக்கருங்க கூட எதுவுமே பிக்கலைங்க. இந்த தொட்டியே போன மாதம் தாங்க மாற்றிருக்கு. 2 வருஷமாக தொட்டி கம்பெனி தொட்டியில் தான் இருந்தது. போன மாதம் தான் இந்த தொட்டி வந்து மாற்றி எஃப்சி 2 வருஷம் எடுத்து இன்சூரன்ஸும் 1 வருஷம் எடுத்திருக்கு. ஸ்டெப்னி இது வரைக்கும் இறக்கவே இல்லைங்க. ஸ்டெப்னி அன்யூஸ்டு, புது ஸ்டெப்னி அப்படியே இருக்குது. தொட்டி மாட்டி ஒரே ஒரு லோடு கூட ஏற்றலைங்க இது வரைக்கும். இந்த தொட்டியில் ஒரே ஒரு லோடு கூட ஏற்றலை. புது தொட்டி வாங்குறவங்களுக்கு ரொம்ப இந்த வண்டி செலவு இல்லாமல் இருக்கும். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். புது வண்டி எடுக்கிற கணக்கு தான் உங்களுக்கு. அந்த சைடு காமிச்சேன், இப்போ இந்த சைடு காமிக்கிறேன். சேஸை பார்த்துக்குங்க.
இதெல்லாம் சேஸில் வந்த டயரே தாங்க. இந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி கண்டிப்பாக எங்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வாங்கினவங்க ஓட்டவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி எடுத்தவங்க வண்டி ஷோரூம்லேயே ஃபுல் கேஷ் கொடுத்து தான் எடுத்திருக்காங்க. லோனே போடலை. 2022 மாடல், இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். 22 10ஆம் மாதம் வண்டி, சிங்கிள் ஓனரு, FC 2 வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. சேஸில் வந்த டயரே தான், இது வரைக்கும் ஒரு பஞ்சர் கூட இல்லை. ஸ்டெப்னி அன்யூஸ்டு, மாடல் 2022. மற்ற டீட்டெயில்ஸ் எதுனா வேணும்னா இந்த வண்டி அரக்கோணம் லியோ கார்ஸில் நிற்கிது. தேவைப்படுறவங்க அரக்கோணம் லியோ கார்ஸில் இந்த வீடியோவில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸு, விலை, ப்ரைஸ் எல்லாம் கேட்டுக்குங்க. நன்றி. LEO CARS Arakkonam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களோட கனவு வாகனங்களை, நல்ல தரமான வாகனங்களை, நல்ல விலைக்கு, நியாயமான விலைக்கு, செலவில்லாத வண்டிங்க உங்களுக்கோசரம் நாங்கள் அடிக்கடி வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். வாங்க எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.